அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 108, கயமை. குறள் எண் 1073. தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான். தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான். தேவர்கள் தாம் விரும்பிய வண்ணம் நடப்பர். கயவர்களும் தாம் விரும்பியனையெல்லாம் செய்து மனம் போன போக்கில் நடப்பர். அதனால் கயவர் தேவரைப் போன்றவர். தேவர்கள் தாம் விரும்பிய வண்ணம் நடப்பர். கயவர்களும் தாம் விரும்பியனையெல்லாம் செய்து மனம் போன போக்கில் நடப்பர். அதனால் கயவர் தேவரைப் போன்றவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.